Glory realm miracle money என்பது மகிமை அல்லது அதிசய உலகில் ஆன்மீக அனுபவங்கள் எதிர்பாராத பண வைப்பு, கடன் ரத்து மற்றும் அசாதாரண ஏற்பாடு உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க நிதி ஆசீர்வாதங்களை விளைவிக்கும் என்ற சில கிறிஸ்தவ வட்டாரங்களுக்குள் உள்ள ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கையை குறிக்கிறது. வரையறை மற்றும் தோற்றமற்புத பணம் என்பது உழைப்பு அல்லது பரம்பரை போன்ற சாதாரண வழிமுறைகள் மூலம் அல்லாமல் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் வெளிப்படும் நிதி அல்லது நிதி முன்னேற்றங்கள் என்று விவரிக்கப்படுகிறது. சில போதனைகள் மக்கள் தங்கள் கணக்குகள், பணப்பைகள் அல்லது பிரார்த்தனை மற்றும் நம்பிக்கை தொடர்பான செயல்களின் விளைவாக எதிர்பாராத பணத்தை பெற்றதாக கூறுகின்றன. குளோரி ரெல்ம் இணைப்பு. குளோரி ரெல்ம் இன் சூழலில், விசுவாசிகள் தெய்வீக இருப்புடன் நேரடி சந்திப்புகளை எதிர்பார்க்கிறார்கள். இதன் விளைவாக நிதி உட்பட பல்வேறு அற்புதங்கள் ஏற்படுகின்றன. மகிமை ரெல்ம் ஒரு ஆன்மீக பரிமாணமாக சித்தரிக்கப்படுகிறது, அங்கு கடவுளின் சக்தி இயற்கை வரம்புகளை மீறுகிறது, பெரும்பாலும் குணப்படுத்துதல், விடுதலை மற்றும் நிதி மிகுதியை கொண்டுவருகிறது. இஸ்ரேல் வெள்ளி மற்றும் தங்கத்தால் ஏற்றப்பட்ட எகிப்தை விட்டு வெளியேறுவது போன்ற பைபிள் உதாரணங்கள், மகிமை ரெல்மில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழங்கலுக்கான வரலாற்று முன்னுதாரணங்களாக குறிப்பிடப்படுகின்றன. பொதுவான சாட்சியங்கள் மற்றும் நடைமுறைகள் கடன் ரத்து மற்றும் ஆச்சரியமான வங்கி வைப்புத் தொகைகள். காசோலைகளைப் பெறுதல், ஊதிய போனஸ்கள் மற்றும் பணப்பைகள் அல்லது பணப்பைகளில் தோன்றும் அதிசய பணம் பற்றிய அறிக்கைகள் கூட. இந்த செயல்முறை சில நேரங்களில் கொடுப்பது அல்லது பிரார்த்தனை மூலம் விதைகளை விதைப்பது, அதைத் தொடர்ந்து தெய்வீக பெருக்கம் மற்றும் வழங்கலுக்கான எதிர்பார்ப்பு ஆகியவை அடங்கும். வேதப்பூர்வ மற்றும் போதனைகள் குறிப்புகள் பெரும்பாலான முக்கிய பிரிவுகள் இந்த கருத்தை கற்பிக்கவில்லை என்றாலும், சில நம்பிக்கை சார்ந்த ஊழியங்கள் மற்றும் தீர்க்கதரிசன இயக்கங்கள் அற்புத பணத்தின் சாட்சியங்களை விவரிக்கின்றன. நம்பிக்கை, தாராள மனப்பான்மை மற்றும் எதிர்பார்ப்பை வளர்க்கும் விசுவாசிகளை ஆசீர்வதிக்க கடவுள் விரும்புவதற்கான சான்றாக இந்த நிகழ்வுகள் பெரும்பாலும் பகிரப்படுகின்றன. விமர்சனம் மற்றும் சூழல். இந்த கூற்றுக்களை விமர்சன ரீதியாக அணுகுவது முக்கியம், ஏனெனில் அவை பெரும்பாலும் நிகழ்வுகள் மற்றும் இறையியல் அடிப்படையில் பரவலாக மாறுபடும். இத்தகைய நம்பிக்கைகள் உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை மற்றும் பல கிறிஸ்தவ குழுக்களிடையே சர்ச்சைக்குரியதாகக் கருதப்படுகின்றன. சுருக்கமாக, மகிமை ரியாலிம் அதிசயப் பணம் என்பது தெய்வீக மகிமையுடன் ஆன்மீக சந்திப்புகளின் போது அனுபவிக்கும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிதி ஏற்பாட்டை விவரிக்கும் ஒரு நம்பிக்கை அடிப்படையிலான கருத்தாகும். இது பொதுவாக சாட்சியங்கள், விதை விதைப்பு மற்றும் ஒருவரின் நிதியில் அற்புதங்களை எதிர்பார்க்கும் மனநிலையை உள்ளடக்கியது.